ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே என்று வரலாற்று பிரசித்தி பெற்ற பட்டிப்பொங்கல் விழா கோமாதா உற்சவம் இன்றைக்கு பட்டிபுரம் சத்திரத்து ஞான வைரவர தேவஸ்தானத்திலே இப்பொழுது பசுவுக்குரிய பூசைகள் இங்கே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த விழாவிலே இருக்கின்ற இந்த பட்டிப்பொங்கல் விழா பசுக்கள் பொங்கல் விழாவிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சித்தார்த்தன் அவர்கள் இங்கே வந்து எங்களுடைய தியாகி அறக்கொடை நிதியத்தினுடைய அண்ணல் சிவத்திரு எஸ் தியாகேந்திரன் அவர்களும் இங்கே வருகை தந்ததோடு இன்னமும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த பட்டி
ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அதன் நாமமே சூழ்க வைய. ஞான பைரவசுவாமி கரோரா. மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு சந்திரசேகர ராமலிங்கம் ஐயா அவர்கள் இங்கே வர, அவரைத் தொடர்ந்து நமது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் அனைத்து ஐயாக்களும் வரிசையாக இருந்து உங்களுக்கு வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வகையிலே இன்றைய விழாவிலே மிக சிறப்பாக வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருப்பவர் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள். ஆகவே இந்த ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்கள் கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த விருதுக்குரிய விருதுகளை நாங்கள் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பசுக்கள் எருமைகள் எங்களுடைய தேசத்திலே வாழ வேண்டும். கூடுதலாக பசுக்கள் எருமைகளை பாதுகாக்கும் சகல சமய நிறுவனங்களிலான உதயம் யாழ் சத்திரம் ஞானவேந்திரர் ஆலயத்திலே இருந்து இப்பொழுது ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் சகிதமாக அமைச்சர்கள் அவர்களோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக சிறப்பாக தேவாதி தேவர்கள் பூமாரி செய்ய பூதங்களின் ஆதரவில்லால் பசு இடங்களுடைய புகழ்பாட பஞ்சமுடி முழங்கிய இலங்கையினுடைய மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் யாழ்ப்பாணம் வரவேற்கிறது கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே தைப்பொங்கலை கண்டவர்கள் இன்றைக்கு பட்டி பொங்கலை தமிழர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் ஆண்டு பசுவதையை நாங்கள் நிறுத்த வேண்டும். ஆகவே பசுவினை கொன்று உண்ணும் பழக்கம் வெளிநாட்டு வாசிகளால் தான் எங்களுக்கு வந்தது. வேறு சிலவாரும் இங்கே வந்திருக்கிற இந்த புனிதமான சைவ நெறிக்கு ஒவ்வாத செயல் என்று குறிப்பிடப்படுகிறது அல்லவா? எல்லோரும் வாருங்கள், இணைந்து வாருங்கள். எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய இன்றைக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த கோமாதா உற்சவத்தை கங்கை வேணியன் அவர்கள் இன்றைக்கு அவர் கேரளாவிலே சபரிமலையிலே நின்றாலும் அந்த கங்கை வேணியனுடைய சார்பிலே வேணி கலைஞத்துடைய முதல்வர் குமார் அவர்களை நிறுவனார்கள். வர்ண பகவான் வரமாட்டார் சார்ந்தவர்கள் தான் தமிழர்கள். அவர்கள் பாலா அவர்கள் இப்பொழுது விருந்தினர்களை அழைத்து வருகிற காட்சி. மழை வரமாட்டார், வாருங்கள். ஆகவே மழை வரமாட்டாரு, வாருங்கள். ஆகமாக இந்த அழகான பவனி ஆரம்பமாகி இருக்கிறது, அற்புதமாக ஆரம்பமாகி இருக்கிறது. ஆமாம், மலையில தான் நாங்கள் நடந்து பேரணியை நடத்த வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை. ஆகவே அதற்கு அமைவாக இப்போது பழக்கடை வீதி வழியாக எல்லாரும் ஒவ்வொரு பழம் கொடுப்போம். இந்த பசுக்களுக்கு ஒரு பழம் கொடுங்க தம்பி. ஆகவே இப்பொழுது வலம் வருகிற பசுக்கள் பாருங்கள். மலை இன்னொரு திருமுறை கேட்போம்.
அரே அப்பா அருள்மதியே அரே மகாதேவா. எப்பொழுது எங்களுடைய அமைச்சருக்கு அமைச்சர் வந்தபோது வர்ணவானம் வரத்தானே வேணும். வர்ணவானம் பசுமதியை தடுப்பதற்காக அவரும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அரே
இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அம்பாள் ரேடர்ஸ் நிறுவனத்தினரும் இந்த கோபவனியை வரவேற்க பார்க்கிறது. எந்த அற்புதம், எந்த ஆனந்தம், என்ன மங்களம். அம்பாள் ரேடர்ஸ் நிறுவனத்து முதல்வர் கைகளிலே தட்டுக்களோடு, இது எங்களுடைய தேசம், இது எங்களுடைய பசு, இது எங்களுடைய இடமம், சிவபெருமானுடைய இடமம் அல்லவா? ஆமாம், மிக அழகாக இந்த அருமையான காட்சி. மெல்ல மெல்ல வர வேண்டும். தயவு. அந்த மனுநீதி கண்டனுடைய சோழ பரம்பரையிலே வந்தவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். ஆகவே அந்த தமிழர்கள் இன்று யாழ்ப்பாண நகரத்திலே வலம் வருகிற இந்த பசுவதைக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக பசுக்கள் இடவங்களை பாதுகாக்கும் நிறுவனத்தினுடைய விழாக்குழுத்தோடு காட்சி அளிக்கிறது. வளமை போல சிவா வர்த்தக நிறுவனத்தினர் இந்துக்களுடைய சைவ பெருமக்களுடைய பண்பாட்டுக்கு அமைவாக சைவர்கள் எடுக்கிற எந்த வர்த்தக நிறுவனமாக இருக்கிற அதை தயவு செய்து கொஞ்சம் அரைத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இப்பொழுது மிக வருவார்கள். மங்களவாத்திய கலைஞர்கள் வரிசையாக நில்லுங்கள். இப்பொழுது இடவங்கள் பசுக்களை கொண்டு வருபவர்கள் அமைதியாக கொண்டு வாருங்கள். தயவு செய்து ஒரு அவசரமும் வேண்டாம். பசுக்களுக்கு பழங்களை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர ஐயா அவர்கள் வருகை தருகிறார்கள். அந்த அழகான தரிசனம் அப்படி தேடுங்க. ஆகவே இப்பொழுது ஓம் தொலைக்காட்சியில நிகழ்ச்சிகள் பதிவாகிக் கொண்டிருக்கிறது, ஒளிபரப்ப இருக்கிறோம். எம் சந்திரசேகரன் அவர்கள், கௌரவ இளங்குமரன் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இ சரவணபவன் அவர்கள், தியாகி அறக்கொடை நிதியத்தினுடைய உயர்திரு தியாகேஸ்வரன் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், அரச அதிபர் கௌரவமான பிரதீபன் அவர்கள், யாழ் மாநகர ஆணையாளர் உயர்திரு கிருஷ்ணேந்திரன் அவர்கள், முன்னாள் கல்வி பணிப்பாளர் அருணகிரி ராஜா அவர்கள், இவ்வாறாக பல அறிஞர்கள், பேராளர்கள், சைவ அபிமானிகள் எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆகவே அந்த வகையிலே ஒன்று உண்ணுகிற வழக்கம் தமிழர்கள் கொண்டு வரவில்லை. இது தமிழர்களால் ஏற்படுத்தப்படவில்லை, வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள் கொண்டு வந்த பழக்கம், எங்களுக்கு காட்டி தந்த பழக்கம்.